Koomapatti மாதிரி எங்கேயுமே கிடையாது, உலகத்திலே கிடையாது. ஊரை பாருங்க, இந்த மாதிரி ஊர் எங்கேயுமே உண்டா தமிழ்நாட்டுல? ஏங்க தனி ஐலாண்டுங்க. எங்க ஊர்ல நீங்க குளிக்க வந்தேன்னு வச்சுக்கோங்க, ஏங்க உங்களுக்கு லவ் ஃபெயிலியரா? கூமாபட்டி வாங்க.
என்ன மேப்பு இங்கே தானே இது காட்டுது, என்ன எங்கே போகிறது? என்ன ஒரு ஐலாண்டே காணோம். கூமாப்பட்டின்னு இருக்கு, ஐலாண்டை காணோமே. லோக்கல் யார்ட்டாவது கேட்போம். சார் சார் நீங்கள் லோக்கலா?
ஏன் என்னை பார்த்தா இன்டர்நேஷ்னல் மாதிரி தெரியுதா?
இல்லை சார், கூலிங் கிளாஸ் போட்டிருக்கீங்க, அதனால உங்க பார்த்தா ஒரு இன்டர்நேஷ்னல் மாதிரி தெரியுது. நீங்களும் எங்களை மாதிரி மேப் தேடி வந்தீங்களா, இல்லை நீங்கள் லோக்கல் தானா?
தம்பி நான் லோக்கல் தான்.
லோக்கல் தானா?
வெயில் அடிக்கிற அடிக்கு ஒன்றும் பண்ண முடியல, அதனால அப்படி போட்டு வந்திருக்கேன்.
சார் சார் நீங்கள் koomapatti தானா?
ஏன் தம்பி?
சார் ஏதோ koomapatti ஐலாண்ட் இருக்குன்னு மேப்பில் போட்டிருந்தாங்க. ஒரு தம்பி வேற வைரல் ஆக்கி விட்டாரா, அதனால தேடி குளிக்கலாம்னு நாங்கள் வந்து சென்னையிலேருந்து வந்திருக்கோம் சார். koomapatti தான் இருக்கு, ஐலாண்டை காணோம் சார்.
கால் கழுவே தண்ணி இல்லை, இவங்க வேற குளிக்கிறதுக்கு இடம் கேட்குறாங்க. சரி விடுங்க, ஒரு அமுக்க அமுக்கி விடுவோம்.
சார் இந்த koomapatti ஐலாண்டு வந்து அரபிக்கடல்ல இருக்கா இல்லை வங்காள விரிகுடால இருக்கா?
ஏப்பா மேற்கு தொடர்ச்சி மலைக்கு கீழே இருக்கிற ஒரு சின்ன கிராமம், அதுக்காக இவ்வளோ சொன்னான்றதுக்காண்டி அங்கிருந்து இங்க வந்து தவிச்சுக்கிருக்கியே தம்பி.
சார் koomapatti ஐலாண்டில் குளிச்சா சர்பத் மாதிரி இருக்குன்னா போட்டிருந்தார் சார்.
அங்க சர்பத்துல வராது, பின்னாடி எவனாச்சும் யூரின் போயிட்டு இருந்திருப்பான்.
சார் சார் ஏமாத்துறாங்க சார். நாங்கள் 450 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி பைக்லேயே வந்திருக்கோம் சார். எங்களை கூட்டிட்டு போங்க sir, please sir, at least Koomapatti.
ஐயோ கொடுமையே கொடுமையே, எவனோ ஒருத்தன் சொன்னான்றதுக்காண்டி தம்பி இப்படி வந்து நிக்கிறீங்களே தம்பி, யோசிக்க வேணாமா?
Sir sir இல்லை சார், koomapatti ஐலாண்ட் இருக்கு சார். எங்க அவர் சொல்லியிருக்கார் சார். அவர்கிட்ட நாங்கள் ஃபோனில் கூட பேசணும் சார். வாங்க koomapatti வாங்க அப்படின்றார் சார்.
அவன் ஒரு லூசு பயலா இருப்பான்
விட்டா கிறுக்கு நாக்கி வாங்கி போட்டுருக்கு.
தம்பி. ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி அங்க ஒரு 40 பேரை 2 வெறிநாய் கடிச்சிருக்குது. அதுல அவன் கடிபட்டவனா இருப்பேன் நான் நினைக்கிறேன்.
சார் நீங்க சார் koomapatti தானா?
நான் koomapatti தான் தம்பி, ஆனா நான் கொஞ்சம் பத்திரமா உள்ள இருந்தேன்.
உங்களை கடிக்கலையா?
என்ன பார்த்து பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, நான் நல்லா தான் இருக்கேன்.
வெறி நாய் கடிச்சிருச்சா? என்ன சார் சொல்றீங்க? அவர் போட்ட ரீல்ஸை பார்த்து நாங்க பைக்ல ஒரு 5 யங்ஸ்டர்ஸ் வந்து அங்கிருந்து பயங்கரமா கிளம்பி வந்திருக்கு சார்.
ஆமா தம்பி,
சார் அட்லீஸ்ட் கூமாப்பட்டியாவது ஐலாண்டு காட்ட முடியல, அட்லீஸ்ட் koomapatti எங்களுக்காக காட்டுங்க சார், மேப்ல தேடிக்கிறோம்
ரொம்ப கஷ்டம் தம்பி. தம்பி அது ஒரு சின்ன ஓட மாதிரி போகும். அவன் என்னமோ தெரியல, பின்னாடி போய் பிளவுக்கள் டேம்ல போய் உட்காந்து எடுத்த மாதிரி எடுத்து வச்சிருக்கான்.
சார். சார் நாங்க பார்த்தோம் koomapatti ஐலாண்டு ஏர்போர்ட்ல இருந்துச்சு சார்.
ஐயோ ஐயோ, எனக்கு தெரியாம எந்த ஏர்போர்ட் தம்பி கூமாப்பட்டியில இருக்கு?
ஆமா
ஏன் தம்பி இதை போட்டு காலங்காத்தால போட்டு உத்தரவு வாங்குறீங்க? ஐயா
சார், அந்த ஐலாண்டு ஏர்போர்ட் இருக்குன்றாங்க, அது இது இருக்குன்னு சொன்னாங்க சார்.
அவன் ஒரு கிறுக்கு பய போல தம்பி.
சார் அவனை விடுங்க, எனக்கு உங்களை பார்த்தா தான் டைப்பா இருக்கு.
சரி
உங்களை அது வேற கிடைக்கலையே. koomapatti வாங்க,
கும்மி அடிப்போம் போங்க. இப்படித்தான்.
நடந்துகிட்டு இருக்கு. யாரோ ஒருத்தர் வந்து தேவையில்லாத ஒரு ரீல்ஸை போட்டோம்னா அதை நம்பி மக்கள் வர்றீங்க பார்த்தீங்களா? யோசிங்க, சிந்திச்சு எதா இருந்தாலும் ஆறாமற பேசி அதுக்கப்புறமா வாங்க. புரியுதா?
தெய்வமே, கூமாபட்டி கூட வர வேணாம். வந்தா இந்த மாதிரி ஆள்கிட்ட மாட்டிக்கிறாதீங்க, செஞ்சிருவாங்க. நன்றி, வணக்கம்.